Praise the Lord, I greet in the name of Jesus Christ. So today's verse is going to be Isaiah sixty-five twenty-four. It shall come to pass that before they call, I will answer. So இந்த verse வந்து காட் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு தேவைன்னு வரத்துக்கு முன்னாடியே வந்து காட் வந்து அந்த ப்ரேயருக்கு ஆன்சர் பண்ணி வந்து நம்மளுக்கு தேவையானதை வந்து காட் வந்து நமக்கு வந்து கொடுப்பாரு. இப்போ நிறைய பேர் அவங்களோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வேண்டியதை வந்து வந்து அவங்க அவங்களே வந்து வாங்கிக்கணும்னு வந்து பார்ப்பாங்க. ஆனால் நம்மளோட லைஃப்பில் வந்து நம்மளுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்துமே ச காட் வந்து நமக்கு சப்ளை பண்ணி வந்து நம்மளை வந்து ஜா ஹாப்பியாக வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து காட் வந்து வச்சுருக்காரு. இப்போது நம்மளோட லைஃப்பில் நீட்ஸுக்கும் ஒரு வாண்ட்டுக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ நீடுன்றது வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து அது ஒரு நெசசிட்டி. அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு தான் நம்ம வந்து ஆசைப்பட்டா அது நம்மளுக்கு வேணுன்றதை நினைக்கிறத விட நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து வாண்ட்ஸ், உலக பிரகாரமான விஷயத்தை தான் வந்து தேடிட்டு இருக்காங்க. ஆனால் இனிமேல் நம்மளோட லைஃப்பில் வந்து அந்த மாதிரி விஷயத்தை தேடி போகிறத விட நீட்ஸை மட்டுமே கவனித்து கடவுளோட வார்த்தைகளை வந்து ஃபாலோ பண்ணோன்னா கண்டிப்பாக நம்மளோட லைஃப்லேருந்து பிளெஸ்டாக வந்து இருப்போம். சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட லைஃப்பில் ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் எப்போவுமே ஏசப்பா நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளுமே வந்து ஃபாலோ பண்ணி நடந்துக்கிறதுக்கு ஆசைங்க ஏசப்பா. இந்த வேர்ஸ் நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட லைஃப்பில் ஏசப்பா நீங்கள் எங்களுக்கு வேண்டிய எல்லாத்தையுமே வந்து கொடுத்து வந்து எங்களை ஆன்சர் பண்ணுவீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. As everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.